அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மைலாடி ஊர் பக்கத்தில் சுண்டவள ஊரில் தான் ஒரு முப்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான தோப்பு, முப்பது தென்னை மரம் நிக்கி, நல்ல ஸ்கொயரான லேண்டு. உங்களுக்கு தென்னந்தோப்பு யூஸுக்கு மைலாடி லொக்கேஷனில் நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னா அந்த தோப்பை வாங்கலாம். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். சென்ட்டுக்கு ரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.